திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட எம்ஜிஎம் நகர் ஏஎஸ்பி நகரில் ரூபாய் எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா திருவள்ளூர் எம்எல்ஏ திறந்து வைத்தார் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் நகராட்சி பதினொன்றாவது வார்டு மற்றும் பதிமூன்றாவது வார்டில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா திறப்பு விழா இன்று பகல் பனிரெண்டு மணி அளவில் நடைபெற்றது திருவள்ளூர் நகராட்சி பதினொன்றாவது வார்டுக்கு உட்பட்ட எம்ஜிஎம் நகரில் ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட புதிய பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது திருவள்ளூர் நகரமன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் தலைமை தாங்கினார் நகராட்சி ஆணையர் திருநாவுக்கரசு முன்னாள் நகரமன்ற தலைவர் பொன் பாண்டியன் நிர்வாகிகள் வி எஸ் நேதாஜி கமலகண்ணன் டி எம் ரவி கவுன்சிலர்கள் வசந்தி வேலாயுதம் சாந்தி கோபி செல்வகுமார் பிரபாகரன் அயூப் அலி தாமஸ் என்கின்ற ராஜ்குமார் தனலட்சுமி சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் பதினொன்றாவது வார்டு உறுப்பினர் வழக்கறிஞர் வி ஜான் வரவேற்றார் இதில் திருவள்ளூர் எம்எல்ஏ விஜி ராஜேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூங்காவை திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார் அதனை அடுத்து திருவள்ளூர் நகராட்சி வார்டு ஏஎஸ்பி நகரில் ரூபாய் லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பூங்காவையும் திருவள்ளூர் எம்எல்ஏ வி ஜி ராஜேந்திரன் திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார் இதில் நிர்வாகிகள் பதிமூன்றாவது வார்டு உறுப்பினர் பத்மாவதி ஸ்ரீதர் நகராட்சி சுகாதார அலுவலர் கோவிந்தராஜ் நகராட்சி பொறியாளர் நடராஜன் உதவி பொறியாளர் சரவணன் உட்பட திமுக நகர் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்